இவர் தான் சந்தனு மன்னனாக பிறக்கிறார் மகாபாரதத்தில்.
ம்.
இந்த ஆமாம்,
ஓ, பீஷ்மரோட தகப்பனார்.
பீஷ்மருடைய தகப்பனார் பிறக்கிறார்.
ஓ, இந்த பவர்லாம் வச்சுதான் அவர் வந்து சாகாவர். நீ இச்சா முக்தியா, நீ விருப்பம் அடையும் போது மரணம் அடைவான்னு சொல்லிட்டு இந்த பவர் வச்சு தான் கொடுக்குறாரு அவர்.
ஆமாம், இச்சாமுக்தி விருப்பம் அடையும் போது மரணங்கள் இந்த வரம் கொடுக்குறாரு. அப்படின்னா இப்போ இவர் பின்புலம் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால இவர் கொடுக்குற வரம் பலிக்குது அவர் பீஷ்மருக்கு அப்படிங்கிறது தான்.
எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
அப்போது இந்த சந்தனு மன்னன் பண்ண இந்த மகாபாரதங்கிறத இந்த புள்ளியிலேருந்து தான் தொடங்குது. சந்தனுலேருந்து தான் கதையிலேயே உங்களுக்கு இந்த மாயாஜாலம் மந்திரஜாலம் எல்லாமே இங்கேருந்து தான் தொடங்குது. ஒரு வித்தியாசமான பிறவிகள். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டு தான் பெரும்பாலும் பாவ புண்ணியங்கிற ஒரு விஷயங்கள் பேசப்படுது. நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் அல்லது போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதனுடைய அடிப்படையில் நீங்கள் இந்த பிறவிக்கு வந்திருக்கீங்கன்னா அந்த மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வேறு விதமாக எடுத்துக்கிறேன். இந்த முன் ஜென்மம், இந்த ஒரு பணக்காரனாக பிறக்கிறாங்க, ஏழையாக பிறக்கிறாங்க அப்படின்னா நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, ஆன்மீக ரீதியாக ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு விதமான ஆசைகளை அனுபவிக்க விரும்புது. ஒரு பணக்காரனாக பிறந்து எல்லா சுகபோகங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிறவி எடுக்குது. அப்புறம் ஒரு ஏழையா பரம ஏழையாக பிறந்து அந்த கஷ்டத்தெல்லாம் நான் அனுபவிக்கணும்னு நினச்சாக்க அது ஒரு பிறவி எடுக்குது. இப்படியாக பறவையாகவோ பாம்பாகவோ பூச்சியாகவோ எதுவாகவோ பிறந்து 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 எப்போது வந்து எல்லா சுக துக்கங்களையும் அடைந்த பிறகு எனக்கு இனி பிறவி வேண்டாங்கிற எண்ணம் இந்த ஆன்மாவுக்கு வருதோ அப்போ ஞானியாக பிறகுது. நான் அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரு பிறவி நீங்கள் எடுக்கும்போது யார் உங்களுடைய தாய் தந்தருங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் முற்பிறவிலே செஞ்ச எந்த நற்பயனாக இருந்தாலும் சரி அல்லது தீய பயனாக இருந்தாலும் சரி, அதனுடைய விளைவு யார் மூலமாக நீங்கள் அனுபவிக்க முடியுமோ அவர்களுக்கு தான் பிள்ளையாக பிறப்பீங்க. ஒரே நேரத்தில் எல்லாரும் பிறக்கலாம். ரஜினிகாந்த் பிறக்கலாம், மோடி பிறக்கலாம், இந்த மாதிரியான ஒரு பெரும் பெரும் தலைவர்கள் பெரும் பெரும் சாதனை புரிந்தவர்கள்லாம் படைத்தாலும் அதே நேரத்தில் பிறந்த எல்லோரும் அது மாதிரி இருப்பதில்லை. அப்போ இதுக்கு யார் மூல காரணமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாய் தந்தர் யார், அதன் மூலமாக தான் நீங்கள் வர்றதுனால தான் நீங்கள் அந்த சுக துக்கங்களை அனுபவிக்கிறீங்கிறது. இது ஏற்கனவே வந்து திட்டமிடப்பட்ட ஒன்று. இந்த சைக்கிள்ங்கிறது உங்களுக்கு திட்டமிடப்பட்ட ஒன்று, உங்களுடைய ஆன்மாவின் விருப்பம். ஏன்னா எல்லா கதைகளுமே உங்களுக்கு சொல்லப்படுது ஆன்மாவுக்கு அழிவில்லைன்னு. கிருஷ்ணர் தான் அதான் சொல்றாரு. உங்களுக்கு பகவத்கீதையில் பார்த்தீங்கன்னா ஆன்மாவை யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு அவரும் சொல்றாரு. அப்போ இந்த ஆன்மாவை அழிக்க முடியாதுன்னா இந்த உடலை எடுத்து நான் இந்த மாதிரியான சுக துக்கங்களை நான் அனுபவிக்கணும்னு பிறந்துட்டு இதற்கு மேலே இந்த உடலை வச்சு இதை அனுபவிக்க முடியாது அப்படின்னா இந்த உடலை ஆன்மா துறக்கிறதுக்கு ரெடி ஆகிடுது.
அதுதான் எல்லா இதுலையும் நடக்குது. அது மாதிரியாக அப்போ அடுத்த ஒரு உங்களுடைய விருப்பத்தை அனுபவிக்கிறதுக்கு எதுவாக பிறந்தால் சரியாக இருக்குமோ அதை தேடி நீங்கள் போறீங்க அப்படிங்கிறது தான் இந்த ஆன்மாவுடைய விருப்பமாக இருக்குது.
ம்.
அப்போ அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன். அதை பொருட்டு தான் இந்த கதைகளும் வந்து உங்களுக்கு.
ம்.
இப்போ பீஷ்மர் வந்து ஒரு சாபத்தினால தானே வர்றாரு.
ஆமாம்
பெண் மோகம் அதிகமாக இருந்தனால தானே அவர் வந்து சபிக்கப்பட்டு பெண் சுகமே இல்லாமல் வாழ கடவாயின்னு சொல்லி ஒரு சாபம் வர்றாரு இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் முன் ஜென்மத்தினுடைய தொடர்பு தானே இதெல்லாம். அது மாதிரியாக நான் எடுத்துக்கிறது. ஆகவே இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இந்திரனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சின்ன ஒரு இடமாக இருந்தாலும் அப்போ இந்திரனுடைய அந்த கதையில் வரக்கூடிய அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய விருப்பங்கள், அவனுடைய ஆசைகள், அவனுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த ஆயில்ய நட்சத்திரம் கடகலக்னத்தோட நிறைய ஒத்து போகிறதுனால தான் நம்ம இந்திரனை எடுத்திருக்கோம். நிச்சயமாக கடக லக்கணத்தில் இந்த ஆரம்ப புள்ளியாக ஆயில்ய நட்சத்திரத்தை பிறந்தவங்க இந்திரலோகத்தை போல சுயமாக ஒரு சொர்க்க பூமியை அமைத்து கொண்டு, சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க,
ஆமாம், தனியாக ஒரு இடம் வாங்கிக்கிறது, ஒரு அழகாக ஒரு பங்களா கட்டிக்கிறது, நல்லா செட்டில் ஆயிடுது நிம்மதியாக.
ஆமாம், செட்டில் ஆயிடுது, ஆமாம் இருக்காங்கன்னா அவங்க இந்த மாதிரியான ஒரு பிறப்பில் பிறந்தவங்களாக அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்.
ஆமாம் ஆமாம், இருக்காங்க பார்த்து.
இப்போ இந்த இந்திரன் வந்து இப்படியாப்பட்ட இந்திரன் மகாபாரதத்தில் எங்கே வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, குந்தியினுடைய அந்த வரத்தின் பயனாக இந்திரனுடைய அம்சமுடைய மகன் வேணும்னு அவங்க வேண்டுறாங்க. இப்போ இந்திரன் வந்து அது கட்டுப்பட்டு வந்து தன்னுடைய அம்சமான அர்ஜுனனை அவர் கொடுக்குறாரு. இப்போ இந்த மகாபாரதத்துக்குள்ள இந்திரன் வர்றது இந்த இடம்தான். அவர் முதல் முதலாக வர்றது இந்த இடம்தான். ஆனால் கிளை கதைகள் நிறைய இருக்குது. இந்த கிளை கதைகள் எல்லாம் வந்து இந்திரனுடையது எங்கேயாவது வந்து வந்து போகிற மாதிரி. ஏன்னா கௌதம முனிவர் சம்பந்தமாக நிறைய இருக்குது அந்த மாதிரி. அப்போது இன்னொரு இடம் மிக முக்கியமான இடம் இருக்குது, கர்ணனுடைய
கவச குண்டலத்தை ஆமாம், போருக்கு முன்னாடி
வாங்கிறதுக்கு. அதுதான் இருக்கிறதுல ரொம்ப கொஞ்சம் ஹைலைட்டு. ஆமாம், ஹைலைட்டானது. அது அப்புறம் சொல்லுவோம் நம்ம.
சார் ரொம்ப நம்ம மகாபாரதத்தில் போயிட்டோம்.
ஆமாம், ஓகே.
இப்போ ஜோதிடத்தை பார்த்துருவோம். இப்போ அவருடைய பொதுவாக நம்ம வரிசையாக எப்பவுமே வழக்கமாக பார்க்குற மாதிரி இவருடைய கல்வி நிலைமை தரம் எப்படி இருக்கும்?
கல்வி சிறப்பு தான் இது. ராஜலக்கணங்கும் போது உங்களுக்கு கல்வி சிறப்புங்கிறது எளிதாகவே இருக்கக்கூடியது தான். ரொம்ப புத்திசாலித்தனமான மாணவர் தான். ஏன்னா புதனுடைய நட்சத்திரம் இல்லைங்களா, அந்த பகுதியில் வருது இந்த லக்ன புள்ளி வந்து 106 டிகிரி 40 கலையிலேருந்து 120 டிகிரி வரைக்கும் இந்த புதனுடைய நட்சத்திர பகுதி தான். அதே மாதிரி நம்ம என்ன அதை சொல்லிட்டோமா என்னன்னு தெரியல. தை மாதத்தில் பிறந்தவங்க சொல்லிட்டோமா?
சொல்லிட்டீங்க.
Okay okay.
அதான் 17லேருந்து 30க்குள்ள
30க்குள்ளே, தை 17லேருந்து 30க்குள்ளே பிறந்தவங்க எல்லாமே இந்த கடகராசி ஆயில நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க.
1000 நட்சத்திரம்.
கல்வி சிறப்புடையவங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்து இது சூரியன் இவங்களுக்கு.
9ஆம் இடத்தது குரு அப்படிங்கும்போது இவங்களுக்கு இயல்பாகவே கல்வித்தரம் உடையவங்க. ஆனால் கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா புத்திசாலி இல்லைங்களா, ரொம்ப எளிதாக கற்றுக்குவாங்க, ரொம்ப ஞாபக சக்தி இருக்கும், எல்லோரையும் கவரக்கூடிய விதமாக அவங்களுடைய ஸ்பீச் இருக்கும், மிக திறமையானவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஞாபக சக்தி அதிகமாக இருக்கிறனால என்னென்னா அந்த கல்வியில் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து படிக்கக்கூடியவங்க இல்லை. அந்த சூழ்நிலையில் எப்படி படிக்கணுமோ அந்த நேரத்தில் மட்டும் படிச்சுட்டு மார்க் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் மேம்பட்டவங்களாக இருப்பாங்க. ஆனால் நல்லா படித்தாங்கன்னாக்கா இவங்களோட சிறந்தவங்க கல்வியாளர் இல்லை. அந்த அளவுக்கு கல்வி சிறப்பு உடையவங்க இயல்பாகவே. ஏன்னா 2ஆம் இடத்து சூரியன் அவங்களுக்கு, 11ஆம் இடத்து சுக்கிரன். கலைகளை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை, கலைகள் மேலே ரொம்ப ஈடுபாடு இருக்கும். 7ஆம் இடத்து அதிபதி சனி, 8ஆம் இடத்துக்கு அதிபதி சனி, 6ஆம் இடத்துக்கு அதிபதி குருவே வர்றாரு. இதெல்லாம் வந்து என்னென்னா இந்த ராஜலக்னம்னு சொல்லக்கூடியதுக்கு ஒரு ஸ்பெஷலானது. அப்போ கல்விங்கிறதுல வந்து இவங்களுக்கு தேக்க நிலையெல்லாம் இருக்காது, அதெல்லாம் இயல்பாகவே அவங்களுக்கு கல்வி இருக்கும்.
நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துடுவாங்க.
ஆமாம், கடக லக்னத்தில் பிறந்து ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாருக்கும் படிக்காமல் இருந்திருக்க மாட்டாங்க. நிச்சயமாக கல்வி சிறப்பு உடையவங்க தான். அவங்களா வேணான்னு விட்டாலே ஒழிய அவங்களுக்கு கல்விக்கு தடை வேறு எதுவும் இல்லை. ஏன்னா திசை வந்து உங்களுக்கு இந்த புதன் திசை முடிஞ்சு அதுக்கப்புறம் கே திசை வருது, அதுக்கப்புறம் சுக்கிர திசை வருது இவங்களுக்கு. அதனால் புதன் திசைங்கும் போது அவங்க ஒரு ஃபுல்லாக இருந்துச்சு 14 வருஷம் இருந்துச்சுன்னாக்க ரொம்ப ஈஸியாக படிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கே திசை வருது, அது ஒரு விதமாக ஞான கருத்துக்களை கூறக்கூடியதாக இருக்குது. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால் கல்வி வந்து இந்த எந்த வேலைங்கிறத பொறுத்து தான் இவங்களுடைய இது இருக்குது. பெரும்பாலும் வந்து எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது இவங்களுக்கு பிடித்தமான வேலை. ரெண்டாவது மூளை சார்ந்த வேலைங்கிறது தான் உங்களுக்கு இயல்பாக பிடிக்கும். ரொம்ப கடினமான வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. வெயில் காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் சட்டையில் அழுக்கு போடாத வேலை எது அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இதை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. என்ன படித்தாங்கன்னாலும் சரி அவங்களுடைய இது ஒர்க்குங்க. இப்போ சிவில் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான கல்வியெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமானது. டாக்டருங்கிறது ரொம்ப ரேரானவங்க. ஏன்னா அது நோயாளியை பார்க்குற மாதிரியான ஒரு வேலை. அது இன்வால்மெண்ட் வந்து உங்களுக்கு இருக்காது. படிச்சிருவாங்க, ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இது ஒன்று இருக்குது. ஏன்னா அதை வச்சுட்டு அந்த டாக்டர் இதை வச்சுக்கிட்டு என்ன வேறு என்ன பண்ணலாம்னு பார்ப்பாங்க. அரசியல் ஈடுபாடு அது கௌரவத்துக்காக இருக்கும்.
ஒரு கௌரவத்துக்காக படிச்சது.
அது ஸோ அந்த மாதிரி பார்ப்பாங்க. இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகிறதுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு. அப்புறம் மரைன் இன்ஜினியரிங், கப்பல் துறை சம்மந்தப்பட்டதுக்கு அதுக்கு போகிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. ஃப்ளைட் ஓட்டுறதுக்கு அந்த இதுக்கும் போகிறதுக்காக ரொம்ப விருப்பப்படுவாங்க. அந்த அதாவது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு கவரக்கூடிய விதமாக, பிறர் பார்த்து வியக்கக்கூடிய விதமான வேலைகள் எல்லாம் இவங்களுக்கு பிடித்தமானது.
இன்னும் சொல்ல போனால் என்னன்னு கேட்டால், எல்லா தரப்பட்ட நண்பர்களும் இருப்பாங்க. யாரை எங்கே பயன்படுத்துன்னு இவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். பழக்கத்தை அது வந்து ஒரு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வாலண்டியராக போய் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய விதமும் இதுதான் அந்த லக்கணத்தில். அதுவும் இந்த புதனுங்கிறது ரொம்ப ரொம்ப மதிநுட்பம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. சிறப்பான கல்வி தான். கல்வி பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
கல்வி கேட்டால் நீங்கள் தொழிலும் சொல்லிட்டீங்க, வேலையும் சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரியான கல்வி தானே அவங்க பிடித்தமாக இருக்காங்க.
இப்போ அவங்களுக்கு திருமணம் எப்படி இருக்கும்?
ஓகே, திருமணம் வந்து இவங்களுக்கு கட்டுப்படக்கூடிய மனைவி தான் பெரும்பாலும் அமையும். ஏன்னா சனி தானே அவங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி சனி. சனி எங்கே இருக்கிறாருங்கிறத பொறுத்து மனைவியினுடைய நிலை இவங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மேசத்தில் இருந்தால் ஒரு விதமான நிலை, மீனத்தில் இருந்தால் ஒரு விதமான நிலை. இந்த சனி அது மட்டும் இல்லை, கலத்திரகான சனி தான் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்காங்கிறது ரொம்ப முக்கியமான. சந்திரன் இப்போ எங்கே இருக்காரு, ஆட்சியில் இருந்தாருன்னா சரி, உச்சத்தில் இருந்தார் இருக்காரு அப்படின்னாக்க இவங்களுக்கு இன்னும் சிறப்புடையவங்களாக இருப்பாங்க. நல்ல விதமான மனைவி அமையும். இவங்க பலமாக இல்லாமல் இருந்து மனைவி ஸ்தானமான சனி பலமாக இருந்துச்சுன்னா மனைவி கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்த மாதிரி நடந்தால் இருதார அமைப்பு அவங்களுக்கு வந்துடும். அது இல்லாமல் நிறைய அது பாட்டில் இந்திரன் தானே ஏகபோக சக்கரவர்த்தி இந்த விஷயத்துல. அதனால திருமணம் ஒன்று தான். ஏன்னா மனைவிக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, உரிய உரிமைகளை கொடுப்பாங்க. ஆனால் தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும்னு விரும்புவாங்க. இது மட்டும்தான் அந்த கடக லக்கணத்தினுடைய தன்மை. காரணம் ராஜ லக்கணம் தான், வேற ஒன்றுமே கிடையாது.
நட்பு உங்களுக்கு பார்க்கலாம்னு சொன்னால் எல்லாமே எல்லா தரப்பும்
எல்லா தரப்பும் A to Z கீழேருந்து மேலே வரைக்கும்.
இவங்க நட்பாக இருக்கணும்னா எந்த நட்சத்திரத்துக்காரங்க நம்ம இப்படி போயிடுவோம்.
இப்போ அப்படி நட்சத்திர வழியாக போகலாம். சூரியனுடைய நட்சத்திரங்கள், குருவனுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய சந்திரன் தான் அவங்களுடையது. அப்போ இந்த நட்சத்திரங்கள்லாம் அவங்களுக்கு நட்பாக அமையும். இந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசி அல்லது இந்த குரு இருக்கக்கூடிய ராசி, செவ்வாய் இருக்கக்கூடிய ராசி, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நட்பாக அமையும். ஏன்னா சத்திரியன் இல்லைங்களா, ஒரு சத்திரியன் கூட சத்திரியங்கள் கூட இருக்க முடியும் நெருங்கிய நண்பர்களாக. எல்லா தரப்பட்ட நண்பர்களும் இருக்காங்கிறது வேற விஷயம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மதிநுட்பம் வாய்ந்தவங்கிறதுனால ஒரு செயலை வந்து யாரிடம் கொடுக்கணுங்கிறது இவங்க ரொம்ப கவனம் எடுத்துக்குவாங்க. இவன் செய்வான் செய்ய மாட்டாங்கிறது இங்கே உட்காந்துக்கிட்டே சொல்ல முடியும் இவங்களால. அப்போ ஒரு வேலையை அவன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னா அப்படின்னா அவனுக்கு அவன் இதை பண்ணிக்கிட்டு இருப்பான், போய் பாருங்கன்னா அவன் அங்கே உட்காந்துக்கிட்டு இருப்பான். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கணும், யார்கிட்ட அந்த வேலையை கொடுத்தா சரியாக முடிப்பாங்க அப்படின்னு. அதில் ராஜாக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு, ஒரு திறமையான ராஜா எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒற்றன் அனுப்புவான். அனுப்பிச்சு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வான்னு சொன்னான்னா அவனுக்கு தெரியாமல் 2 பேர் போவான். இந்த 3 பேர் கொண்டு வர தகவலும் ஒரே இதாக இருக்கணும். மாற்றி மாற்றி சொன்னாங்கன்னா அப்போ அவருக்கு ராஜாவுக்கு சந்தேகம் வந்துடும் இல்லைங்களா?
ஆமாம்
அதுக்காக 3 விதமான நபர்கள் அனுப்புவாங்க. அனுப்பி 3 பேரையும் தனித்தனியாக தான் டீல் பண்ணுவாங்க. அதுதான் தகவல் சரி உண்மையாக தான் இருக்குது அப்படிங்கிறத 3 பேருடைய தகவலையும் வச்சு தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதான் ஒரு ராஜா, இல்லைன்னா சீக்கிரம் ஆட்சி கவுந்துடும் இல்லைங்களா?
ஆமாம்,
அதனால் ஒரு மெய்காப்பாளனை கூட ரொம்ப நம்புகிற மாதிரி இருக்கணும், நம்பாமலும் இருக்கணும். ராஜா எந்த நேரமும் எச்சரிக்கையாக விழிப்புடன் இருக்க வேண்டிய கட்டாயம் உண்டு.
விழிப்போ இருக்கணும்.
ஏன்னா எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது. அப்போது மற்றவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது
அவங்க என்ன ஓட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், கெப்பாசிட்டி இருக்கணும்.
அது அந்த கடகத்துக்கு உண்டு. அதனால தான் அது வந்து ராஜலக்னம் சொல்றது காரணம் என்னன்னா, அதுவும் இந்த ஆயில்ய நட்சத்திரங்கும் போது என்ன நடக்குதுன்னா இன்னும் ரொம்ப புத்திசாலித்தனமாக அவங்க செயல்படுவாங்க. எதிரிகளை தன் அருகிலே இருக்கக்கூடியவங்க கூட எந்த மனநிலையில் இருக்கிறான், யாருடன் தொடர்புல இருக்கிறான், என்ன பேசுகிறான் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வாட்ச் பண்ணக்கூடியவங்க. ஆனால் அது வாட்ச் பண்ணுற மாதிரி தெரியாது. இவன் என்ன நிலையில் இருக்கிறான்னு இவனுக்கு தெரியாமல் 2 பேர் பின்னாடி வச்சு அவங்க ஒரு வேவு பார்ப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் அந்த லக்கணத்துக்கு மட்டும் ராஜலக்கணம்னு சொல்கிறது காரணமே இதுதான். எல்லாத்தையும் வந்து ஒரு சேர பார்க்கக்கூடியவங்க. அதே மட்டும் இல்லாமல் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியாக தங்களுடைய இயல்புகளை எளிதாக மாற்றிக்க முடியும் அவங்களால. துக்க நிகழ்ச்சியோ சந்தோஷமான நிகழ்ச்சியோ, ஒருத்தனை தண்டிக்கும் போது கோபமாக இருக்கணும், துக்க நிகழ்ச்சி போனால் சோகமாக உட்காந்துக்கணும், அடுத்து ஒரு மணி நேரத்தில் ஒரு கல்யாணத்தை கலந்துக்கிற மாதிரி இருக்கும், அங்கே போய் வாழ்த்தணும், அங்கே சந்தோஷமாக இருக்கணும். வேறு லக்கணங்களுக்கு இதெல்லாம் முடியாது. இந்த கடக லக்கணம் மட்டும்தான் இந்த மாதிரியான தன்னுடைய இயல்புகளை அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி உடனடியாக மாற்றிக்கக்கூடியவங்க. அதாவது ஒரு வேலையவே மகிழ்ச்சியாக மாற்றிக்கக்கூடியவங்க.